சாம்பார் சாதம், மாங்காய் முருங்கைக்காய் பொடி போட்டு சாம்பார் சூப்பராக ரெடி. சிறுபருப்பு, பாசிப்பருப்பு, புடலங்காய் கூட்டு. இப்போது நெய் போட்டு சாப்பிட்லாம். சாம்பார் கொதிக்குது, சாம்பார் சாதம் கொதிக்குது, பொரியலும் இப்போ தான் இறக்கி வச்சுருக்கேன். அப்பப்பப்பா, அதுக்குள்ளேயே சாப்பிடணும் போல் வா வாயில் எச்ச ஊறுது. நெய் போட்டு நல்லா கலக்கி போய் நல்லா ஃபேன் போட்டு உக்காந்து சூப்பராக சாப்பிட்லாம் வாங்க. புடலங்காய் கூட்டு சாப்பிட்லாங்களா? வாங்க, மதியம் லஞ்சு ரெடி. செம்ம செம்ம செம்ம. வாங்க போய் ஒரு புடி பிடிக்கலாம். நெய் வாசனை, புடலங்காய் கூட்டு, முருங்கைக்காய் பொடி போட்டது முருங்கைக்காய் வாசனை, மாங்காய் வாசனை தூக்குது, எல்லாமே செமையாக இருக்குது. வாங்க சாப்பிட்லாம். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி சாம்பார் வச்சு எனக்கு கமெண்ட் பண்ணலாம் கூட பரவாயில்ல, இதே மாதிரி வச்சு நீங்கள் எல்லாம் டேஸ்ட்டாக சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும்.